இப்ப திமுக கூட்டத்துக்கு வர்ற ஒரு 100 பேரை எடுத்துக்குவோம், விஜய் கூட்டத்துக்கு வர்ற ஒரு 100 பேரை எடுத்துக்குவோம். இந்த விஜய் அவர்களோட கூட்டத்துக்கு வர்ற 100 பேத்துல குறைஞ்சபட்சம் 90 பேருக்கு மேல ஒரு டிகிரி முடிச்சவனா இருப்பான். நீ திமுக கூட்டணியில தேடினு வச்சுக்கங்க, பார் வச்சு நடத்துறவன், எங்கேயாவது பஞ்சாயத்து பண்றவன், கடப்பாக்கள் திருடுறவன், பொரோட்டாவுக்கு பாக்ஸிங் போடுறவன், இந்த மாதிரி நம்ம அண்ணா பல்கலைக்கழக ஊப்பி ஒருத்தர் இருந்தானே அவன மாதிரி பெண்களை துரத்திட்டு அலையிறவன், இப்படிதான் ஒரு 80% பேர் இருப்பானுங்க. மீதி ஒரு 20% பேர் வேணா படித்தவர்களா பார்க்கலாம். இவர்கள்லாம் தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களோட கூட்டத்தை பார்த்து கேட்கறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு ஆகச்சிறந்த கேவலம். வேணா இப்படி ஒரு கேள்வியை முன் வைக்கலாம், படிச்சா மட்டும் போதுமா, அறிவு வேணாமா, படிச்சிருக்கானுங்களே ஒழிய அவனுங்களுக்கு அறிவு இல்லை அப்படி ஒரு கேள்வி வைக்கலாம். படிச்சவனுக்கும் அறிவு இல்லை அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு உங்களோட ஆட்சியில அவ்வளவு கேவலமா கல்வி முறை இருக்கா? அப்புறம் என்னத்துக்கு கல்வியில் சிறந்த Tamilnadu பெருமை பித்தறதுக்கு மீட்டிங் நடத்துறீங்க? படிச்சோம் ஒண்ணு படிச்சவன் பத்தியம் வச்சு பாத்துக்கலாம், படிச்சா அவனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா உன்னோட கல்வி தரம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப கல்வியில் சிறந்த Tamilnadu ன்னு நீ பெருமை பித்திக்கிட்டல்ல, அந்த Tamilnadu கல்வியில் சிறந்த Tamilnadu ஆ மாறினது இவனுங்களை மாதிரியான நபர்கள் படிச்சதாலதான். நீங்க அவனுங்களை போய் தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு சுய இன்பம் அடைஞ்சுக்கிறீங்க.
இந்த தடவை வைக்கிற வெடியில ஆக இந்த தமிழகம் முழுவதும் ஒளி கேட்க போகிறது, மிகப்பெரிய ஒளியாக கேட்க போகிறது. இந்த வச்சுட்டேன்.
திராவிட மாடல் ஆட்சியோட சாதனையை பற்றி தெரியாத தற்குறி ஊப்பிங்களுக்கு, இல்லை தற்குறி தம்பிங்களுக்கு, இல்லை தற்குறிங்களுக்காகத்தான் இந்த பதிவு.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது. சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்பு.
அதில் முதல் சாதனை கும்பகோணம் ஆடுதுறையில் உள்ள ஒரு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்காக கட்டப்பட்ட கழிப்பிடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசினுக்கும் இன்னொரு பேசினுக்கும் இடையில எந்த தடுப்புமே இருக்காது. எல்லாருமே இந்த ஓப்பன் ஏரியாவில் போகிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இது நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட ரோமானிய கட்டடக்கலையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தான் காலங்காலமாக அரசு பள்ளிகளில் கழிவறை கட்டிட்டு இருக்காங்க. ஆண்கள் கழிவறை மட்டும் கிடையாது, பெண்கள் கழிவறை இந்த மாதிரி தான் கட்டுறாங்கன்னு இப்போதான் வெளிச்சத்துக்கே வந்திருக்கு. இது சரி, இப்போ நம்ம இந்த ரோமானிய கட்டடக்கலையை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி முற்போக்கான சிந்தனையும் அட்வான்ஸான திட்டங்களும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன் நம்ம அமைச்சர்களோட பசங்களோ, எம்எல்ஏவோட பசங்களோ, ஏன் திமுக கவுன்சிலரோட பசங்களுக்கு ஸ்கூலில் கூட இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்காது. இது ஏழை மக்களுக்காகவும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக கொண்டு வந்த திராவிட மாடல் ஆட்சியோட சாதனை திட்டம் தான் இது. இந்த கட்டடக்கலையை பாராட்ட கூட வேணாம், இது ஒரு பிரச்சனைன்னு இதை மீடியாவில் போட்டு வைரலாக்கி இப்போ நம்ம சாதனை அரசு ஒவ்வொரு பேசினுக்கும் இடையில குறுக்கால சுவர் கட்டிட்டு இருக்கு. ஒரு விஷயம் வைரலாகி மீடியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனால் தான் அங்கே உள்ள மாணவிகளோட பிரச்சனையே நமக்கு தெரிய வருது. இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. திராவிட மாடலோட அடுத்த சாதனையை பார்ப்போம். பிங்க் பஸ் என்னங்க பிங்க் பஸ்ஸு? இந்த பஸ்ஸில் நீங்கள் ரெண்டாவது படிக்கட்டுக்கு வந்தால் மட்டுமே போதும், பஸ்ஸே உங்களை ஆட்டோமேட்டிக்காக கீழே இறக்கி விட்ருங்க.
அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நம்ம தமிழக அரசோட பஸ்ஸு தான் இது. இந்த அரசு பேருந்தோட படிக்கட்டு குமாரபாளையத்துலேருந்து ஈரோடு போகிற வழியில் தன்னால் கீழே பேந்து விழுந்திருக்கு. படிக்கட்டு மட்டும் இல்லைங்க, டோரும் சேர்ந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இதில் நல்வாய்ப்பாக படிக்கட்டில் யாரும் இல்லாததுனால, அந்த நேரத்தில் படிக்கட்டில் யாரும் இறங்காதனால உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி உள்ள பஸ்ஸையும் எம்எல்ஏஓ அமைச்சரோ இல்லை திமுக சார்ந்தவங்களோ யூஸ் பண்ண முடியாது. இது ஏழைங்களுக்கும் நடுத்தர வர்க்கத்திற்கும் மக்களுக்குமான திட்டம் தான் இந்த சாதனை திட்டம். ஓடிக்கிட்டு இருக்கும் போதே உடஞ்சி விழுற இந்த திராவிட மாடல் பேருந்து.
ஏத்து பேசுற தம்பி, என்ன ஏத்து பேசுறீங்க?
கேள்வி தானே சார்.
கேள்வி கேள்வி கேட்கிறாருப்பா. ஐயோ ஐயோ, கேள்வி கேட்கிறான்.
கேட்ட என்ன சார் ஆகும்? ஏன் கேட்டா என்ன ஆகும்?
தம்பி, உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கப்பா, உள்ளதுக்கு போட்டுருவாங்கப்பா, போடால போடால போட்டுருவாங்கப்பா, போடா.
தூக்கி போடுவாங்களா?
ஐயோ, என்னங்க கேள்வி கேக்குறீங்க எல்லாரும்?
இந்த மாதிரி
விவசாய கடன், நகை கடன், கல்வி கடனை ரத்து செய்வது என்பது மூலமாக அவங்களுடைய வாழ்க்கைக்கான பொறுப்பை அரசாங்கம் எடுத்துக் கொள்கிறது.
மாணவர்கள் கல்விக்காக வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய கடன் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றதற்கு பிறகு நிச்சயமா உறுதியாக அந்த கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி தருவோம்.
புடுங்கு. ஏய், இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்களா? நல்லாவே இருக்க முடியாது.
இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.
இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வைக்க போற வெடிக்க போகிறது. எங்க புரிக்க ரெண்டு பழமொழி வச்சிருக்கேன், அதை கேட்டுட்டு போங்க. ஆக பொண்டுவதெல்லாம் விண்டல்ல என்று வெடியை வைப்பதற்கு முன்பாக சரஸ்வதி வெடியை வைக்கலாம், ஆக லட்சுமி வெடியை வைக்கலாம். வைத்து விடுகிறேன். ஆக இந்த வெடியை வைக்க போறேன், இந்த வெடிக்க போகிறது. இருக்கங்க.
குடி புகுத்தாய்வு திட்டம். முதல்ல கலவரத்தை நடத்தணும். கிமு கிப்புன்னு சொல்லுவோம். வம்சவாளி தமிழர்கள் அவர்கள். சேலம் உருட்டாலை
அந்தரங்கத்துல தொங்கிட்டு இருக்கு.